மனைவியின் மீது உள்ள ஆத்திரத்தால் தான் பெற்ற மகளை கொலை செய்த தந்தை தன்னால் மீண்டும் சிறைக்கு செல்ல முடியாது என்பதால் தானும் தற்கொலைக்கு முயற்சி செய்த கொடூரன். தான் பெற்ற பிள்ளையை இழந்து நிற்கும் தாயின் வலி என்ன நடந்தது? சென்னை அயனாவரம் பகுதியை சேர்ந்தவர் சதீஷ் மற்றும் ரெபேக்கா தம்பதி. இவர்களுக்கு திருமணமாகி எட்டு ஆண்டுகள் ஆகிய நிலையில் ஏழு வயதில் ஸ்டெஃபி ரோசி என்ற ஒரு மகளும் உள்ளார். சில ஆண்டுகளாகவே சதீஷ் மற்றும் ரெபேக்காவிற்கு இடையே கருத்து வேறுபாடு காரணமாக அடிக்கடி பிரச்சனைகள் நிகழ்ந்துள்ளது. இதில் பிரச்சனைகள் தாங்க முடியாததால் குழந்தையுடன் தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார் ரெபேக்கா. இதை தாங்க முடியாத சதீஷ் தினமும் இரவு ரெபேக்கா வீட்டிற்கு சென்று சண்டை போட்டு தான் குழந்தையை தன்னிடம் கொடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இல்லையெனில் உன்னையும் குழந்தையும் கொன்று விடுவேன் எனவும் மிரட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து ரெபேக்கா சென்னை ஓட்டேரி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீஸ் சதீஷை அழைத்து மிரட்டியுள்ளனர். இந்த நிலையில் நான்கு மாதங்களுக்கு முன்பு குழந்தையின் பள்ளிக்கு சதீஷ் நேரில் சென்று குழந்தையை அவருடைய வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். பின்பு ரெபேக்கா குழந்தையை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கேட்டதற்கு சதீஷ் குழந்தையை கேட்டால் அதனை கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்வேன் என்று மிரட்டியுள்ளார். இதில் பயந்த ரெபேக்கா மற்றும் குடும்பத்தினர் குழந்தை நிம்மதியாக இருந்தால் போதும் என நினைத்துள்ளனர். இருந்த போதிலும் நான்கு மாதங்களாக குழந்தையை பார்க்காததால் மேலும் காவல் நிலையத்தில் உள்ள வழக்கின் பேரில் சதீஷை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த சதீஷ் குழந்தையை ஆலந்தூரில் உள்ள ஒரு ஓட்டலுக்கு அழைத்து சென்று அறையெடுத்து தங்கியுள்ளான். பின்பு குழந்தையின் கழுத்தை அறுத்துள்ளான். குழந்தை சம்பவ இடத்திலேயே துடிதுடிக்க இறந்துள்ளது. பின்பு அவனும் கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளான். அறையில் திடீரென சத்தம் கேட்டதால் விடுதி ஊழியர்கள் விரைந்து சென்று பார்த்தபோது சதீஷ் உயிருக்கு போராடிய நிலையில் உள்ளதையும் பக்கத்தில் ரத்த வெள்ளத்தில் ஸ்டெஃபி இறந்த நிலையிலும் இருந்துள்ளார்கள். உடனேயே பரங்கிமலை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் விரைந்து வந்ததும் குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். பின்பு உயிருக்கு போராடிய நிலையில் உள்ள சதீஷை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் ஆசை ஆசையாய் வளர்த்த மகள் உயிரற்று கிடப்பதை பார்த்த தாய் கதறியழும் சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சேன். அனுப்பனா இல்லையா? ஆக்ஷன் எடுத்தனா இல்லையா? சரி இருங்க இருங்க. இது நடந்து ஆறு மாசம் ஆகுது. திருப்பி அது வரைக்கும் குழந்தை அவங்கள்ட்ட தான் இருக்கு. ஏன் நீங்க குழந்தைய வாங்கல? ஏன் நீங்க கோர்ட்ல போய் பெட்டிஷன் ஃபைல் பண்ணல?
ஏன் நியூஸ் கொடுத்தீங்கல்ல மிரட்டல்னு மிரட்டல்
இருமா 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 ஒரு நிமிஷம் பேசி முடிக்கிற இருமா இருங்க. சட்டத்தை தெரிஞ்சுக்க முதல்ல. சட்டத்தை தெரிஞ்சுக்க. இருங்க இருங்க இருங்க. நான் சொல்றேன், ஒரே ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ண என்சிபி நாலே நாள்ல உங்களுக்கு குழந்தை கையில வந்துடும். நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல அப்படி நான் கோர்ட்ல போனாலும் குழந்தைய கேட்டாலும் அவன் ஏதாவது ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்லி மிரட்டுறான்னு சொல்லி சொன்னீங்களா இல்லையா? குழந்தை அப்ப போலீஸ் என்ன செய்ய முடியாதுல்ல? போலீஸோட வேலை என்ன?
அப்ப எதுக்கு நாங்க சொல்யூஷன்
என்ன பண்ண முடியும்? நீங்க கேஸ் இல்ல புள்ளைய கோர்ட்ல போட்டு ஏதாவது வாங்கினா உடனே ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்றான், பயமுறுத்துறான், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னது அந்த அம்மா. கூடுங்க, நான் பேசுறேன் நான் பேசுறேன். போலீஸ் சைட்ல என்ன ஆக்ஷன் எடுக்கல?
சார்.
இருங்க, போலீஸ் சைட்ல நான் என்ன ஆக்ஷன் சொல்லுங்க.
இல்ல, குழந்தை வேணும் தானே நாங்க வந்தோம். நீங்க என்ன பண்ணீங்க?
கரெக்ட்மா?
எங்களுக்கு அந்த இதெல்லாம் இல்ல. நீங்க எங்க போனோம் எங்க போனோம்னு சொன்னீங்க. அது எப்படி ஆமா, நாங்க எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணோம், அவ்வளவுதான். புரியுதா? இல்ல, குழந்தை எங்களுக்கு வாங்கி கொடுக்க உரிமை கிடையாதுமா, ரைட்ஸ் கிடையாதுமா.
குருசு
இல்ல இல்ல போலீஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அம்மா அம்மா
குழந்தைய வாங்க தரது இல்ல, அவன் மேல ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லிட்டோம். எஃப்ஐஆர் போடுறோம்னு சொல்லி நான் சொல்லிட்டோம்.
அம்மா பாப்பா, இந்த ஒரே நிமிஷம் இருங்க சார், ஒரே நிமிஷம் இருங்க.
நீ நீங்க அந்த அம்மா கூடுங்க, அந்த அம்மா கொடுங்க, நான் பேசுறேன். நீங்க கூப்பிடுங்க.
அம்மா அம்மா இருமா அக்கா, உங்களுக்கு சில விஷயம் தெரிய மாட்டேங்குது.
இல்ல எங்க இருக்க நாங்க வந்து பேசுறோம், கொடுங்க, நாங்க வந்து பேசுறோம்.
அவங்க ஃபேமிலி மேட்ரு.
நான் என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அவங்க சொல்லுவாங்க.
அவன் அந்த பொண்ணை கேளுங்க, அந்த பொண்ணை கேளுங்க. நான் தானே சொன்னேன், நான் தான் சொன்னேன். அக்கா ஆதங்க அக்கா ஆதங்கம் படம் வேணாம்னு சொல்லக்கா. அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா. பொண்ணு கேளுங்கக்கா. பொண்ணு விட்டு குத்துச்சுக்கா, பொண்ணு விட்டு குத்துச்சு, பொண்ணு விட்டு குத்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார், என் கூட பிறந்த அண்ணா தான்.
ம்.
அண்ணாவோட பேத்தி தான் இப்ப என் பேத்தி தான். அநியாயமா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறாங்க. நியாயமா இது? ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த குழந்தை துடிக்க துடிக்க அறுத்துக்கிறான். பெத்த தகப்பன் பண்ண வேலையா அது? அவன் எதுக்கு அவன் சண்டை போட்டு புள்ளிய கூட்டின்னு போனான்? எதுக்கு கூட்டின்னு போனான்? தாய்கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்கன்னா தாயை பார்த்துப்பாளா? ஆஹ் பெத்த புள்ளிய பார்த்துப்பாளா? எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்? இதுக்கு கண்டிப்பா அந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே தண்டனை அனுபவிக்கணும். அவங்களும் விடக்கூடாது, ஒருத்தரங்களும் விடக்கூடாது. இதுக்கு கண்டிப்பா சிஎம் வரைக்கும் போகணும், இதை பார்க்கணும். யாருக்குமே இந்த மாதிரி இது கொடுமை நடக்கக்கூடாது. இது கண்டிப்பா நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து இந்த குடும்பத்துக்கு அவன் பெத்தவா எப்படி துடிக்கிறா, யாருங்கிறாங்க, என் வாழ்க்கை போச்சு, என் குழந்தை போச்சுன்னு அழுகுறா. அவளுக்கு சரியான ஒரு இது கொடுங்க. அவனா சாவதா வாழதான்னு கேக்குறான். நீங்க எல்லாருமே சேர்ந்து ஏதாச்சும் பண்ணுங்க, பண்ணுங்க. அவங்க வரக்கூடாது வெளியே, அவன் வரவே கூடாது, அவன் வெளியே வரக்கூடாது. இதை மட்டும் பண்ணுங்க. தயவுசெய்து. ரொம்ப கஷ்டமா இருக்கு, முடியல, முடியலம்மா, முடியல. அந்த குழந்தைய எப்படி துடிச்சிருக்குது அப்பான்னு சொல்லிக்கிட்ட வாயில துணியை வச்சு அத்துக்கிறாமா. எவ்வளவு கொடுமை இது! எப்படி யார பழி வாங்குறதுக்கு அந்த குழந்தை? ஆமா, பைக்கில் எட்டுன்னு போயிருக்கிறான், ஸ்கூலுக்கு கூட்டின்னு போயிருக்கிறான், மறுபடியும் வந்து வீட்டுக்கு கூட்டின்னு போயிருக்கிறான், கடை கூட்டின்னு போயிருக்கிறான், எங்கெங்கேயோ கூட்டின்னு போவான் குழந்தைய. அந்த ஒரு ஆசையில தான் அப்பா நம்மளுக்கு எங்கன்னா கூட்டிட்டு போ கூட்டிட்டு போயிட்டு எதனா வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றத அந்த குழந்தை வந்து அப்பா பாசத்துல போயிருக்கு. ஆனா இந்த மாதிரி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலாம். அம்மா வீட்டுக்கு அம்மானு கூட கேட்டுக்குது அந்த குழந்தை. அந்த உயிர் போற நேரத்துல கொஞ்சம் புடிச்சிக்கிட்டு இருக்கிற அளவு பேப்பர்ல எல்லாம் வந்துக்குது சார். அது நீங்க தான் சார் எப்படியாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
ஒரு ஒன் இயரா வந்து அவங்களுக்குள்ள ரொம்ப பிரச்சனை, தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வந்து கத்தி எடுத்து மிரட்டுறது, ரொம்ப கொலை முயற்சி பண்றது, குழந்தை வேணும்னு சொல்லி டார்ச்சர் பண்றது, இந்த மாதிரி குடும்பத்துக்கே வந்து நிறைய பிரச்சனை. இங்க கூட போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து சிசிடிவி கேமரால வச்சிருக்காங்க சேஃப்டிக்காக. அவ்வளோ கத்தி எடுத்துட்டு வந்து இங்க மிரட்டுறது, ரொம்ப போற வழியெல்லாம் டார்ச்சர் கொடுத்து ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காரு. ஒரு அஞ்சு மாசமா குழந்தை இப்போ இல்ல அக்கா கிட்ட, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருந்திருக்கு. அந்த குழந்தைக்கும் அம்மா வேணுமா அப்பா வேணுமான்னு கேட்கும்போது அப்பா வேணும்னு சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லாமே குழந்தைக்கு வந்து வாங்கி கொடுத்து அன்பை காட்டின்னு சொல்லி ஏமாத்தி குழந்தைய தன் வசப்படுத்திக்கிட்டாரு. குழந்தைய அப்பா வேணும்னு சொல்லி போயிடுச்சு. இப்போ அம்மா வந்து குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க போனா செக்ஸ் டார்ச்சர் ஒய்ஃப் கொடுத்துருக்காரு. கொடுத்து அவங்கள அடிச்சு குழந்தைய பாருன்னு சொல்லி அனுப்பி இந்த மாதிரி தினம் தினம் வேதனையோட இருந்திருக்காங்க. இப்ப நீ என் குழந்தைய நீ கேட்டீன்னா உன்னை நான் கொன்னுடுவேன், என் குழந்தைய கொன்னு நானும் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. தொடர்ந்து பிரச்சனையில இருந்திருக்காங்க. குழந்தைய கண்ணிலேயே காட்டல. இப்போ கடைசியா கூட நாங்க நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஆஹ் கமிஷனர் ஆபீஸ்ல ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட என்னோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும், என் குழந்தைக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால இன்னைக்கு இந்த உயிர் போயிருக்கு. போலீஸ் ஏதாவது முன்னாடியே அலர்ட் பண்ணி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த உயிர் போயிருக்காது. பிளான் பண்ணி இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சண்டையில எங்க அக்காவை பழி வாங்கணும்னு சொல்லி குழந்தைய ரூம் ஹோட்டல்ல ரூம் போட்டு ஏமாத்தி கூட்டு போயிட்டு இந்த அளவுக்கு நடந்துருக்கு. குழந்தை அப்பா தானே கூப்பிடுறாருன்னு சொல்லி நம்பி போயிருக்கு. ஆசையா பேசி கூட்டிட்டு போயிட்டு ரூம் எடுத்து இந்த அளவுக்கு கொலை பண்ணி இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஆக்ஷன் எடு எடுத்தே ஆகணும். அவங்கள சும்மா விடக்கூடாது. ஒரு போலீஸ் கிட்ட கேக்குறேன் நானு, சார் இதுக்கு என்ன சார் ஆக்ஷன்? இல்லம்மா கொலை கேஸுக்குலாம் ஒரு வருஷம் இருந்துட்டு வெளியே வந்துருவாங்கம்மா, அவ்வளவுதான், வேற என்ன பண்ண முடியும்ன்றாங்க. ஒரு குழந்தை உயிர் போயிருக்கு.
வெளியே வந்துட்ட பிறகுதான் தண்டனை எதா இருந்தாலும் முடிவு பண்ணுவாங்க.
தண்டனைய சும்மா ஒரு வருஷம் இல்ல, ஆயுள் தண்டனை கொடுக்கணும். ஏன்னா எங்க அக்கா உயிருக்கு இப்ப குழந்தை போயிடுச்சு, எங்க அக்கா தனியா நிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சேஃப்டி? இவ இவங்களை கொலை பண்ணணும்னு சொல்லிதான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கா, கத்தி எடுத்து மிரட்டி இருக்கா ரெண்டு நாள் முன்னாடி. அதுக்குதான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இப்ப எங்க அக்கா உயிருக்கு என்ன பாதுகாப்பு? இதுக்கு போலீஸ் என்ன சொல்ல போகுது, இந்த அரசாங்கம் என்ன சொல்ல போகுது? வெளியே வந்து இப்ப திருப்பி பழி வாங்க மாட்டானா? எப்படி நம்பி நாங்க வாழ்றது? இதுக்கு போலீஸும் இந்த அரசாங்கமும் எங்களுக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்கணும், நடவடிக்கை எடுத்தே ஆகணும் சார்.